நீதி என்ற ஒன்று வெறும் நீதியாக மட்டுமே இருக்கின்ற பட்சத்தில் கூடிய விரைவில் அது நீதிக்குரிய தன்மையினை இழந்துவிடும். நீதியானது அதைவிட ஆழமான ஒன்றால் காப்பாற்றப்பட வேண்டும். அதுவே அன்பாக இருக்கின்றது. இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகமானது மூன்று விதமான மனிதர்களை நம் கண் முன் நிறுத்துகின்றது. இந்த மூன்று விதமான மனிதர்கள் முன்னாலும் மூன்று விதமான கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. முதலாவதாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வந்து, மோசேயின் சட்டப்படி இவள் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டியவள், நீர் என்ன சொல்கிறீர் என்று அந்த கேள்வியானது இயேசுவிடம் எழுப்பப்படுகின்றது. இரண்டாவதாக பரிசேயரும் மறைநூலறிஞரும் கல்லால் எறிந்து விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கொல்வதற்காக காத்திருக்கின்ற பொழுது இயேசு அவர்களை பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதல் கல்லை எறியட்டும் என்று கூறுகின்றார். இதன் மூலமாக கல்லை எறிவதா வேண்டாமா என்கின்ற கேள்வியானது பரிசேயர் முன்னாலும் மறைநூல் அறிஞர் முன்னாலும் வைக்கப்படுகின்றது. மூன்றாவதாக விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை இயேசு பார்த்து, அவர்கள் யாரும் உனக்கு தீர்ப்பளிக்கவில்லையா என்று கேட்டுவிட்டு, நானும் உனக்கு தீர்ப்பளிக்கவில்லை, இனி பாவம் செய்யாதே என்று அவளை பார்த்து கூறுகின்றார். இதன் மூலமாக இனி பாவம் செய்வதா அல்லது பாவம் செய்யாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதா என்கின்ற ஒரு கேள்வியானது அந்த பெண்ணின் முன் வைக்கப்படுகின்றது. இயேசுவை பரிசேயரும் மறைநூலறிஞரும் அதிகமாக குற்றம் சாட்டியது இவர் திருச்சட்டங்களை பின்பற்றுவதில்லை என்றும், ஓய்வு நாளை கடைபிடிப்பதில்லை என்றும், ஓய்வு நாளில் நோயாளிகளை குணப்படுத்துகிறார் என்றும், இவருடைய சீடர்கள் திருச்சட்டங்களை மீறுகின்ற பொழுது இவர் அதை கண்டிப்பதில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். உண்மையில் இயேசு திருச்சட்டங்களை கடைபிடித்ததில்லையா? உண்மையில் அவர் நீதியின்படி நடக்கவில்லையா என்று சிந்திக்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் நீதிமானாக கருதப்பட்டது அவர் திருச்சட்டங்களை பின்பற்றினார் என்பதால் அல்ல, மாறாக அவர் கடவுள் மீது கொண்டிருந்த அன்பும் கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையும் தான் அவரை நீதிமானாக உயர்த்தியது. மோசேயின் காலத்தில் தான் திருச்சட்டமானது கொடுக்கப்பட்டது. மோசேயின் காலத்திற்கு முன் வாழ்ந்த மக்கள் நீதிமான்களாக கருதப்பட்டது அவர்கள் கொண்டிருந்த அன்பின் காரணமாகவும் நம்பிக்கையின் காரணமாகவும் தான். பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று சீனாய் மலையை அடைகின்ற பொழுது கடவுள் அவர்களோடு ஓர் உடன்படிக்கையை ஏற்படுத்துகின்றார். இந்த உடன்படிக்கை கையெழுத்தான பிறகு கடவுள் அவர்களுக்கு திருச்சட்டத்தை கொடுக்கின்றார். இந்த திருச்சட்டம் கொடுக்கப்பட்ட அந்த நாளினை இஸ்ராயேல் மக்கள் பெந்தெகோஸ்து விழாவாக கொண்டாடினார்கள். புதிய ஏற்பாட்டிற்கு நாம் வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு ஐம்பது நாட்களுக்கு பிறகு தூய ஆவியாருடைய வருகையை பெந்தெகோஸ்து நாளாக கொண்டாடுகின்றோம்.
இனி இந்த உலகத்தை வழிநடத்தப் போவது திருச்சட்டங்கள் அல்ல, மாறாக கடவுளுடைய ஆவியை இந்த உலகத்தை வழிநடத்தும் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கின்றது. கடவுளான் ஆவியால் வழிநடத்தப்பட்ட இயேசு இந்த உலகத்தை கடவுளுடைய ஆவியின் படியில் வழிநடத்துகின்றார். அன்பின் அடிப்படையிலே அவர் வழிநடத்துகின்றார். இந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்த பொழுது இயேசு குனிந்து தரையில் ஏதோ எழுதி கொண்டிருந்தார் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. ஆனால் அவர் என்ன எழுதி கொண்டிருந்தார் என்பது பதிவு செய்யப்படவில்லை. விவிலியத்தில் இயேசு எழுதியதாக வருகின்ற ஒரே இடம் இந்த இடம் மட்டும்தான். விவிலியத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டிலே கடவுள் தன்னுடைய கையால் எழுதப்பட்ட கட்டளையை இஸ்ராயல் மக்களுக்கு வழங்கினார் என்று நாம் வாசிக்க காண்கின்றோம். இயேசுவும் புதியதொரு கட்டளையை இந்த உலகத்திற்கு கொடுத்தார். நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்கின்ற அந்த அன்பு கட்டளையை இயேசு இந்த உலகத்திற்கு கொடுத்தார். ஒருவேளை அவர் அந்த அன்பு கட்டளையை தான் தரையிலே எழுதி கொண்டிருந்திருக்க வேண்டும். நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்கின்ற அந்த அன்பு கட்டளை. நான் என்னை அன்பு செய்வதை விட கடவுள் என்னை அதிகமாக அன்பு செய்கின்றார். ஆக நான் என்னை அன்பு செய்வதை விட பிறரை அதிகமாக அன்பு செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றேன். பிறருடைய குற்றங்களை காண்பவர்களாக அல்லாமல், பிறருடைய குற்றங்களை பெரிதுபடுத்துபவர்களாக அல்லாமல், பிறருடைய குற்றங்களை பேசுபவர்களாக அல்லாமல், பிறரை அன்பு செய்கின்ற மக்களாக வாழ இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவதாக, பரிசேயரும் மறைநூலறிஞரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொல்வதற்காக கற்களை தூக்கி கொண்டு நிற்கின்ற பொழுது இயேசு அவர்களை பார்த்து, உங்களுள் குற்றமில்லாதவன் இவள் மேல் முதல் கல்லை எறியட்டும் என்று இயேசு கூறுகின்றார். விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை தண்டிப்பதற்கான உரிமை, நான் விபச்சாரம் செய்யவில்லை, அதனால் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை தண்டிக்கலாம் என்று அல்ல, மாறாக அவளை தண்டிப்பதற்கு நான் எந்த ஒரு குற்றமும் செய்திருக்க கூடாது என்பதை இயேசு அங்கே உணர்த்துகின்றார். எந்த ஒரு குற்றமும் செய்யாத மனிதர் அங்கே இயேசு மட்டும்தான் இருந்தார். அந்த பெண்ணை தண்டிப்பதற்கான உரிமை இயேசுவிற்கு மட்டுமே இருந்தது. இயேசு முதல் கல்லை எறிந்தால் மட்டுமே அவள் மீது கல்லெறிவதற்கான வாய்ப்பு அடுத்த மனிதர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இயேசு அவ்வாறு செய்யவில்லை. பல நேரங்களில் நாம் நம்முடைய குற்றங்களை பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய குற்றங்கள் சிறிதாக இருக்கின்ற பொழுது நாம் நம்மை நீதிமான்களாக காட்டிக்கொண்டு பிறரை குற்றவாளிகளாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அது அவ்வாறு கிடையாது. மாறாக நாம் நம்முடைய குற்றங்களை திரும்பி பார்த்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும். ஒரு இறையியலாளர் ஒருவர் அழகாக கூறுவார், நீ ஆலயத்திற்கு நின்று கொண்டிருக்கின்ற பொழுது உன்னுடைய இடமும் வலமும் திரும்பி பார்த்து உன்னை அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீதி நீதிமானாக காட்டிக்கொள்ளாதே, மாறாக உன்னை நீ கடவுளோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னுடைய வாழ்வை நீ சரி செய்து கொள் என்று அவர் கூறுவார். ஆனால் பல நேரங்களில் நாம் நம்மை பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாம் நீதிமான்களாக காட்டிக்கொள்கிறோம், பிறரை குற்றவாளிகளாக நாம் சுட்டி காட்டுகின்றோம். ஓர் ஊரிலே ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். இந்த கணவன் அதிகமாக குடிக்கின்ற குடிப்பழக்கம் கொண்டவன். ஒரு நாள் தன்னுடைய மனைவியின் மீது சத்தியம் செய்தான். நான் இனிமேல் குடிக்கப் போவதே இல்லை என்று சத்தியம் செய்தான். ஆனால் மறுநாள் அவன் அலுவலகத்திற்கு சென்றுவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது அந்த மதுக்கடை பக்கமாக வந்தான். அப்பொழுது அவனுக்கு குடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. மதுக்கடைக்கு சென்று குடிக்க தொடங்கியவன் அதிகமாக குடித்து விட்டான். திரும்பி எழுந்து நடந்து வருகின்ற பொழுது வழியிலே ஒரு முட்புதரிலே விழுந்து விடுகின்றான். அந்த முட்புதரிலிருந்து எழும்பி அவன் நடந்து வருகின்றான். அவனுடைய உடல் முழுவதும் காயமாக இருக்கின்றது. வீட்டிற்கு வருகின்றான். அவனுடைய மனைவி தூங்கி போய்விடுகிறாள். அவன் அவளுக்கு தெரியாமல் அறைக்கு சென்று கண்ணாடி முன் சென்று தன்னுடைய காயங்களை எல்லாம் கழுவி அவற்றிற்கு மருந்திட்டு ஒட்டு போட்டுவிட்டு தூங்க சென்று விடுகின்றான். மறுநாள் காலையிலே கண் விழித்து பார்க்கின்ற பொழுது மனைவி அவன் முன்னால் கோபமாக நின்று கொண்டிருந்தாள். அவள் தன்னுடைய கணவனை பார்த்து, நீ நேற்று குடித்தாயா என்று கேட்கின்ற பொழுது, நான் சத்தியமாக நேற்று குடிக்கவில்லை என்று அவன் சத்தியம் செய்கின்றான். அப்பொழுது அவள் அவனை இழுத்து கொண்டு போய் கண்ணாடி முன் நிறுத்துகின்றாள். அவன் கண்ணாடியிலே பார்க்கின்ற பொழுது கண்ணாடியிலே பல மருந்திடப்பட்ட தடயங்களும் பல ஒட்டுக்களும் அதன் மீது இடப்பட்டிருந்தது. கண்ணாடியில் தெரிந்த தன்னுடைய பிம்பத்திற்கு அவன் ஒட்டு போட்டிருந்தான். தன்னுடைய காயத்திற்கு அவன் மருந்திடவில்லை. அன்பார்ந்தவர்களே, பல நேரங்களில் நாம் பிறர் மீது ஒட்டு போட நினைக்கின்றோம், பிறருடைய காயங்களுக்கு மருந்திட எண்ணுகின்றோம், பிறரை நாம் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டுகின்றோம். நம்முடைய காயங்களை நாம் திரும்பி பார்ப்பதில்லை, நம்முடைய காயங்களை நாம் குணப்படுத்துவதற்கு விரும்புவதில்லை. ஆனால் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு, உன்னை நீ திரும்பி பார்த்து, உன்னை நீ சுய பரிசோதனை செய்து பார்த்து, உன்னை நீ திருத்திக் கொள்கின்ற அந்த அழைப்பினையும் இயேசு இன்று நமக்கு கொடுக்கின்றார். மூன்றாவதாக, இயேசு விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? அவர்கள் உனக்கு தீர்ப்பளிக்கவில்லையா? நானும் உனக்கு தீர்ப்பளிக்கவில்லை, இனி பாவம் செய்யாதே என்று கூறி அவளை அனுப்புகின்றார். இயேசு அவளை பார்த்து, உன்னுடைய பாவங்கள் இவை இவை என்று பட்டியலிடவில்லை. நீ நீதியின்படி தண்டனை தீர்ப்பு கூறியவள் என்று அவளை தீர்ப்பிடவில்லை. மாறாக இனி பாவம் செய்யாதே என்று ஒரு அன்பு கட்டளையை கொடுத்து அவளை அனுப்புகின்றார். இன்னுமாக இயேசு அவரை மரியாதையோடு அழைக்கின்றார். அம்மா என்று அவளை அழைக்கின்றார். இயேசு பாவிகளை தண்டிப்பவர் அல்ல, பாவிகளை வெறுப்பவர் அல்ல. மாறாக நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்பி வர வேண்டும் என்றே அவர் விரும்புகின்றார். நாம் பாவம் செய்கின்ற பொழுது கடவுளை விட்டு விலகி செல்கின்றோம். பாவ சங்கீதத்தின் மூலமாக கடவுளுடைய பிள்ளையாக இருக்கின்ற தகுதியை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். கடவுளின் பிள்ளையாக நாம் மாறுகின்றோம். ஆக மனம் திரும்பி வர வேண்டும் என்று கடவுள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார்.
இன்றைய நாளிலே நமக்கும் இந்த மூன்று விதமான கேள்விகள் கொடுக்கப்படுகின்றது. நம் கண் முன்னும் இந்த மூன்று விதமான கேள்விகள் வைக்கப்படுகின்றது. தண்டனை தீர்ப்பளிப்பதா அல்லது அன்பு செய்வதா, பிறரை குற்றம் சாட்டுவதா அல்லது என்னையே நான் திருத்திக் கொள்வதா, மனம் மாறுவதா, மூன்றாவதாக பாவம் செய்து பாவ வாழ்க்கையிலே வாழ்வதா அல்லது மனம் திரும்பி நல்லவராக வாழ்வதா?